ருத்ராப்பா வெள்ளத்திராவுடைய சக்தி கண்ணம்மா. நம்பர் 3 ராஜேந்திர கோண இருக்கக்கூடிய செல்ல பையனார்.
நம்மளோட யூடியூப் சேனல் லைவ் ஓடுது
அஞ்சா ரெண்டா கிடைக்கிறது.
பாரு, என் யூடியூப் சேனல்ல பாரு, லைவ்.
நம்பர் 2
எத்தனை பேர் பாக்குறாங்க?
4 பேரா?
யாருமே பார்க்கல. ஏ லைக்கும் போட மாதிரி. ஏ ஐயப்பா எங்க?
ஒரு பாண்டிக்காக வந்தவுடனே மாறி விட்டுருவாரு.
ஐயப்பா நம்மளோட யூடியூப் சேனல்ல லைவ் வருதான்னு பாரு.
அந்த ரெண்டு பேரும் யாருன்னா நான் ஒரு ஆளு. ஏன்னா அவ பார்க்க சொல்லியிருக்குல்ல.
தம்பி நம்ம வண்டியே அப்படிதானா?
நம்ம இன்ஸ்ட்ருமெண்ட் வாங்கணும், இது வாங்கணும்டா.
நம்ம வண்டிக்கு நான் சொல்லிட்டேன்.
ஏ ஒரு ஆள் பாக்குறாயா மணி?
சுறுசுறுப்பா வண்டி, சுறுசுறுப்பா ஏறணும் வண்டியில, ஓகேவா?
ஏ அது லைவ் போடையில நம்ம தான் வண்டிக்கு முன்னாடி போகணும். கேட்டா லைவ்ன்றோம்.
இது வாங்கணும்டா ஸ்டிக்கு. லைவ் வாங்கணும் போட்டா ஸ்டிக் வாங்கணும்டா. வேறதான் கோட்டையூர் அருண், அவரு கம்பம் கார்த்தி, அவரு கத்தக்குறிச்சி ஞானமணி.
ஒரு உள்ளாக்கல என்ன?
ஏ ஒரு ஆள் பாக்குறாயா? பேசாம இரியா. இப்பதான் யூடியூப் சேனல்ல நல்லா போய்க்கிருக்கு.
பேட்ச் வாங்கிக்கிறா போட்டோகிராஃபிக்கு.
நம்ம சப்ஸ்கிரைபர் தெரியாத எல்லாம் பேசுறாங்க.
நம்ம வீடியோ எடுத்து வரோம், நம்ம வீடியோ லைவ் போட்டு வருவோம் நம்ம. அப்பதானே நேம் வாங்க.
வெறும் டப்பா மாதிரி கேமரா செட் பண்ணி
ரோட்ல எடுக்கிறேன்னு சொல்லு, இப்பதான் ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு சொல்லு.
அதெல்லாம் வேணாம், எடுத்த வரையும் போதும்.
அந்த பொட்டி மட்டும் வாங்கிட்டு வா.
ஏ வாயா போயிட்டு பேட்ச் வாங்கிட்டு வருவோம். லைவ் போட போறோம், பேட்ச் தானே. அப்புறம் இடையில போலீஸ்
போட்டோகிராபிக்கு வந்து பேட்ச்.
ரெண்டு பேரு, ரெண்டு பேரு. அண்ணே நம்ம மாடு ஓடுதா?
மாடு
லைவ் போட்டுக்கிருக்கேன் யூடியூப்ல. அவர் என்ன கிறிஸ்து போடுறது, நான் போடுறேன்.
அப்படியே சொன்னாலே நீங்க காசு வாங்கிட்டு விளம்பரக்காரங்க பேரு சொல்றது கேட்கிறாங்க. அதனால மாட்டின் உரிமையாளர்கள் யாரா இருந்தாலும் ரெண்டு பேர் மட்டும் சொல்லுங்க. மூன்றாவது பரிசு.